ஓம் சக்தி. மன அழுக்கு போக ஆன்மீகம்தான் மருந்து. இறைக்கிற ஊற்றுதான் சுரக்கும். சுரக்கிற நீர் நல்ல நீராக இருந்தால்தான் இறைக்கிற நீரும் நல்ல நீராக இருக்கும். சுரப்பது சாக்கடை நீராக இருந்தால் இறைப்பதும் சாக்கடை நீராகவே இருக்கும். அதுபோல மனத்தில் எந்த எண்ணங்கள் தோன்றுகின்றனவோ அந்த எண்ணங்கள் தான் செயலிலும் வெளிப்படும். மனத்தில் அழுக்கு இருந்தால் வெளியிலும் அந்த அழுக்குத்தான் வெளிப்படும். இந்த மன அழுக்கிற்கு மருந்து கிடையாது. ஆன்மீகத்தில் ஈடுபாடு வைத்துக்கொண்டு மௌனம், தியானம், வழிபாடு, தொண்டு முதலியவற்றை கடைபிடிப்பதன் மூலம்தான் மன அழுக்குகளை நீக்கிக் கொள்ள முடியும். அசுத்தமான நீரில் வளர்ந்த மல்லிகை செடி மனம் மிக்க மல்லிகை பூக்களை தருவது போல உங்களிடம் உள்ள மன அழுக்குகள், பாவ மூட்டைகள் ஆன்மீகத்தில் ஈடுபடுவதன் மூலம் தூய்மை அடைகின்றன. அன்னையின் அருள்வாக்கு.
என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe.
Om Sakthi.